அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அழகான கதை சொல்ல போறேன். ஒரு ஊர்ல ஒரு வியாபாரி இருந்தாராம். அவர் நகரத்திலிருந்து சர்க்கரையை வாங்கி பக்கத்தூர்ல போய் வித்துட்டு வர்றத வழக்கமா வச்சிருந்தாராம். சர்க்கரை மூட்டையை சுமந்துட்டு போறதுக்காக ஒரு கழுதையையும் வளர்த்து வந்தாராம். கிராமத்துல இருந்து நகரத்துக்கு போற வழியில ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருந்துச்சாம். அந்த ஆறு வழியா தான் தினமும் சர்க்கரை மூட்டையை கழுதையோட முதுகுல வச்சு எடுத்துட்டு வருவாராம். அப்படி ஒரு நாள் எடுத்துட்டு வரும்போது கழுதையோட கால் தடுக்கி கழுதை தண்ணிக்குள்ள தவறி விழுந்துடுச்சாம். அதனால சர்க்கரை கரைய ஆரம்பிச்சுதாம். கொஞ்ச நேரம் அப்புறம் கழுதை முயற்சி பண்ணி தண்ணியில இருந்து எழுந்தப்போ அதோட முதுகுல இருந்த பாரம் பாதியா குறைஞ்சிருந்துச்சாம். இதனால கழுதை ரொம்ப சந்தோஷப்பட்டுதாம். மறுநாள் வியாபாரியும் கழுதையும் சர்க்கரை மூட்டையோட ஆற கடக்க முயற்சி பண்ணும்போது கழுதை வேணும்னே தண்ணிக்குள்ள விழுந்துச்சாம். கழுதையோட பாரமும் குறைஞ்சிச்சாம். இப்படி அடுத்து வந்த அஞ்சு நாளுமே கழுதை வேணும்னே தண்ணியில விழுந்து சர்க்கரையை கரைச்சுதான். கழுதை இப்படி பண்றதால வியாபாரிக்கு நஷ்டம் ஏற்பட்டுச்சாம். இதனால வியாபாரி கழுதைக்கு சரியான பாடம் புகட்டணும் அப்படின்னு நினைச்சாராம். அடுத்த நாள் வியாபாரி பஞ்சு மூட்டையை வாங்கி கழுதையோட முதுகுல ஏத்துனாராம். வழக்கம் போல கழுதை ஆத்த கடக்கும்போது வேணும்னே தண்ணியில விழுந்துச்சாம். பஞ்சு தண்ணீரை நனைஞ்சதால மூட்டையோட எடை கூடுச்சாம். இது தெரியாத கழுதை வழக்கம் போல சந்தோஷமா தண்ணியில இருந்து எழுந்துச்சாம். அப்போ கழுதை ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சுதாம். ஏன்னா அந்த மூட்டையோட எடை கூடி மலையை தூக்கி சுமக்கிற மாதிரி இருந்துச்சாம். உடனே வியாபாரி கழுதைய வேகமா நடக்க சொல்லி அடிச்சு விரட்டினாராம். கழுதையும் எஜமானோட கட்டளைக்கு ஏத்தபடி அடி பணிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு வேகமா நடக்க முயற்சி பண்ணுச்சாம். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. நம்ம மற்றவங்கள ஏமாத்தணும்னு நினச்சா கண்டிப்பாக ஒரு நாள் நம்மளும் ஏமாந்து போவோம். ஏமாற்றவும் கூடாது, ஏமாறவும் கூடாது. அதை தான் இந்த கதை நமக்கு சொல்லுது. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு அழகான கதையில் நாளைக்கு சந்திப்போம். நன்றி.